வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
மக்கள் அன்பர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அண்ணா ஆர் என்றது.
ஆமாம்,
பரிசுல இருந்து வந்திருக்கிறீர்கள், எனக்கு தெரிகின்றது ஆர் என்று. உங்களே ஒருக்கா இந்த என்னுடைய அன்பர்களுக்கு, இந்த காணொலி மூலம் பார்க்குற அன்பர்களுக்கு அறிமுகம் செய்கிறீங்க.
ஓகே, நன்றி அம்மா.
ம்.
நான் வந்து இலங்கை தாயகத்தில் திருகோணமலையில் பிறந்தேன். நான் அங்கே போர்ச்சூழல் காரணமாக இடம்பெயர்ந்து இந்தியாவுக்கு வந்து அங்கே கல்வி கற்று பொலிட்டிக்கல் சயின்ஸு MA படிச்சிருக்கிறேன்.
ம். ம். ம்.
அதன் அடிப்படையில் சினிமா டிப்ளமா படித்து சினிமா துறைக்கு வந்தேன்.
ம். ம்.
எனக்கு சினிமா துறையில் நான் வர்றதுக்கு மெயின் காரணமே, நான் எம்ஜிஆர் அவர்களுக்கு நம்பிக்கை நட்சத்திரம் என்ற ஒரு நூல் எழுதினான்.
ம்.
அந்த நூல் மூலமாக எம்ஜிஆர் கொடுத்த வாழ்க்கை தான் எனக்கு சினிமா.
ம்.
அதில் இருந்து நான் படிப்படியாக பல கதைகள், கதை புத்தகங்கள் எழுதினேன்.
ம்.
அந்த கதை புத்தகங்கள் திரைப்படங்களாக வந்தது, சீரியலாக வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நான் இலங்கையில் இந்தியாவில் இருந்து உடல்நல குறைவாக நான் பிரான்ஸுக்கு வர வேண்டியிருந்து வந்தது.
ம்.
வந்ததுக்கு பிறகு என்னுடைய தாயக மக்களுக்கு, தாயக கலைஞர்களை ஒரு தரமான சினிமாக்காரங்களாக உருவாக்கணும் என்ற முயற்சியில் நான் முழுக்க முழுக்க இறங்கி பிரான்ஸில் ஒரு 6 திரைப்படங்கள் எடுத்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
அந்த திரைப்படங்களுடைய வளர்ச்சி இன்றைக்கு கடைசியாக நான் எடுத்திருக்கிற படம், அந்த படத்தில் வந்து 3 மொழிகளில் நான் எடுத்திருக்கேன். அந்த படம் கல்லறை ரகசியங்கள்னு அந்த படத்துக்கு பேர் வந்து, அதாவது சித்தர்களுடைய மருத்துவ கண்டுபிடிப்புகளில் இருந்து ஒரு ஆராய்ச்சி விஷயத்தை தான் அந்த படத்தில் நான் சொல்லியிருக்கிறேன்.
ம். ம். ம்.
இது வந்து தமிழர்கள் வந்து தொலைத்த காரியங்களை வெளியுலகுக்கு கொண்டு வரான ஒரு கதைக்களம்.
ம்.
இதை திரைப்படமாக பண்ணியிருக்கிறேன். இதில் இந்திய சினிமா நடிகர்களும், எங்கள் தாயகத்தின் நடிகர்கள், பிரெஞ்சு நாட்டு கலைஞர்கள், ஆப்பிரிக்க கலைஞர்கள், இன்டர்நேஷனல் சர்வதேச கலைஞர்கள் இதில் நடிச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதுதான் என்னுடைய தொழில், இதுதான் நான். வேற என்ன கேட்குறீங்கம்மா?
இன்றைக்கு இந்த விருது கிடைச்சது உங்களுக்கு எப்படி இருக்கின்றது? இங்கே வந்து பிரான்ஸ்ல இருந்து இங்கே ஜெர்மன் நாட்டிலே உங்களுக்கு விருது வழங்கப்பட்டது. அந்த விருது எப்போ கிடைச்சவுடன் உங்களுக்கு எப்படி இருக்கின்றது? இங்கே தமிழ் மக்களையோ அல்லது உலக நாடிலேயோ எல்லா இடத்துல இருந்தும் இங்கே மக்கள் வந்திருந்தார்கள். அவர்களை சந்திக்கும் போது அந்த சந்திப்பின் மத்தியில் உங்களுக்கு விருது கிடைத்திருக்கின்றது, எப்படி இருக்கின்றது அண்ணா?
நிச்சயமாக ஒரு பெரிய எல்லை இல்லா மகிழ்ச்சியில் தான் இருக்கேன். காரணம், நான் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட, கருணாநிதி அவர்கள்ட்ட எல்லாம் நான் விருது வாங்கியிருக்கிறேன். அந்த விருதை விட என்னுடைய தாயகத்து உறவுகள்கிட்ட என்னுடைய தகுதிக்கு அவர்கள் ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்த மாதிரி தான் இந்த விருதை நான் நினைக்கிறேன்.
கொடுத்தது.
ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த விருதை வழங்கின MTV அண்ணன் சிவனேசன் அவர்களுடைய குடும்பம் என்னை போன்ற கலைஞர்களுக்கு கொடுக்கும் அந்த ஊக்கம், ஒரு பெரிய ஒரு உற்சாகம், ஒரு டானிக் மாதிரி இருக்குது.
ஊக்கம் உண்மைதான்.
அவர் நல்லா இருக்கணும். அவரை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவருடைய கரத்தை நாங்கள் பலப்படுத்தணும் என்று நான் வேண்டிக்கிறேன் அம்மா இந்த நேரத்தில்.
உண்மைதான் அண்ணா, மிக்க நன்றி. உண்மையில பார்க்குற அன்பர்களுக்கும் யாரெல்லாம் இங்கே வந்து இந்த விருதை பெற்றிருக்கின்றார்கள், எந்தெந்த மூல முடக்கில் இருந்து எங்களுடைய தமிழ் மக்கள் மறைந்து காணப்படுகின்றார்கள். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டுக்குள்ளிருந்து கோழி குஞ்சுகள் வெளியே வருகின்ற போது போகிற மாதிரி ஒவ்வொரு மக்களும் அன்பர்களும் வெளியில வருகின்றார்கள். இதை பார்த்து இன்னும் மூல முடக்குகளில் இருக்கின்ற மக்களும் வெளியே வருவார்கள், வந்து கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்தடுத்த வருடங்களிலே இந்த விருது விழா நடக்கின்றது. அதில் அவர்களையும் கூப்பிட்டு அந்த விருது வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கின்றேன். மிக்க நன்றி அண்ணா.
ஆமாம், கண்டிப்பாக அம்மா. ஒரு விஷயம் நான் சொல்லி முடிக்கிறேன். அதாவது இன்றைய இந்த விழாவில் கவனிக்கும் போது புதியவர்களாக இருந்த குழந்தைகள் மத்தியிலும் ஒரு ஆர்வம் இருந்தது. தாங்களும் அந்த விருதை வாங்கணும் அப்படின்ற ஒரு துடிப்பு இருந்தது. நிச்சயமா இந்த சம்பவம் வந்து எதிர்காலத்தில் அவர்களை விருது வாங்க வைக்கும் என்று நான் நினைக்கிறேன். கடவுள் வந்து அவர்களுக்கு கருணை காட்டணும், அவர்களும் நல்லா வரணும், அவருடைய குடும்பங்கள் நல்லா இருக்கணும் என்று இறைவனை வேண்டி வாழ்த்துறேன் அம்மா. உங்களுக்கும் நன்றி அம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி அண்ணா.
வணக்கம்.